கூ என்று குயில் கூவாதோ, இன்ப மழை தூவாதோ. கூ என்று குயில் கூவாதோ, இன்ப மழை தூவாதோ. இந்த குயில் எந்த ஊர் குயில், நெஞ்சை தொடும் இன்னிசை குயில்.
கூ என்று குயில் கூவாதோ, இன்ப மழை தூவாதோ. கூ என்று குயில் கூவாதோ, இன்ப மழை தூவாதோ. இந்த குயில் எந்த ஊர் குயில், நெஞ்சை தொடும் இன்னிசை குயில்.
கூ என்று குயில் கூவாதோ,
இன்ப மழை தூவாதோ.
மேடம் ஜி, இங்க பாருங்க ஜி.
எந்த ஸ்டேட்ல இருந்து வந்தோம், எந்த ஸ்டேட்ல இருந்து போடுது. Very good. Wow, what a smile.
Madam ready madam, நேரா பாருங்க madam. Madam madam madam, thank you madam.
வணக்கம் வேலூர். வணக்கம் வேலூர்.
Madam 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 madam.
Das director from Vellore. மற்ற ஊர்லேருந்து வந்த கலைஞர்கள் கோச்சிக்க வேண்டாம், இங்கிருந்து தொடங்கணும்னு. ஆமா, எங்க வேலூர்ல தான் செய்வோம், இங்கே தான் நான் இருப்பேன், எங்க ஊர்ல தான் ஆரம்பிப்போம்னு பல வருஷமா, ஒன்பது வருஷமா இங்க இருக்கோம். அதனால முதல் விருது எல்லாரும் சேர்ந்து எங்க வேலூர்ல இருந்து வந்த இளமை தாசுக்கு கொடுத்து தொடங்குமாறு எல்லாரையும் கேட்டுக்கிறேன். ஸோ இது
நம்ம ஊர் டைரக்டருக்கு ஒரு பலத்த கைத்தட்டல். சத்தமா கிளாப் பண்ணலாமே.
சிறப்பாக நடைபெற்றிருக்கும் இந்த விருது வழங்கும் நிகழ்ச்சிக்கு இங்கே வெ சென்னையிலிருந்தும் மற்றும் வெளியூர்லேருந்தும் மற்றும் ரா அம்பிகா மேடம், அவர் சொட்டா வெங்கட் ப்ரொடியூசர் மற்றும் வேலூரில் வாழும் பிரபலங்கள் அனைவருக்கும் இந்த நல்ல நேரத்தில் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜெயஸ்ரீ மேடம் எப்போவுமே சுறுசுறுப்பாக இருப்பாங்க. எந்த ஒரு வேலையும் ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக நல்லா பண்ணுவாங்க. என்கிட்ட நிறைய தடவை வந்திருக்காங்க. நான் இந்த நிகழ்ச்சிக்காக ஒரு மூணு மாதம் முன்னாடியே வந்து என்கிட்ட அனுமதி கேட்டேன். கண்டிப்பாக நான் இன்றைக்கி வரேன்னு சொன்னேன். க இன்றைக்கி வந்து வெளியே போல தான் இருந்தேன். மேடம்காக நான் எங்கேயும் போகாத இங்கேயே இருந்துட்டு முடிச்சுட்டு போகலாம் நாளைக்கு அப்படின்னு சொல்லி இருந்தேன். ரொம்ப சிறப்பாக நடைபெற்று கொண்டு இருக்கிறது. அவங்க இந்த அளவுக்கு பண்ணுவாங்க நான் எதிர்பார்க்கல. ரொம்ப நல்லா இருக்குது. இந்த ஃபவுண்டேஷன் மென்மேலும் வளர என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மேடம் ஒரு கோரிக்கை சொல்லலாமா?
Thank you, thank you ma'am.
Madam கிட்ட உங்க எல்லாரும் முன்னாடி ஒரு கோரிக்கை வைக்கிறேன். ஒன்றும் இல்லை, வெள்ளூர்ல கலையரங்கம் வந்து ரொம்ப நாளாக தூங்கிட்டு இருக்கு. அதை எங்ககிட்ட கொடுத்தீங்கன்னா அதை பராமரித்து கொஞ்சம் கலெக்டர் கிட்ட எங்களுக்காக பேசுங்க. ஒரு கலைக்கல்லூரி இருந்து ஒன்பது வருஷமா கலையரங்கம் தூங்குதுங்கிறது மனசு கவலையா இருக்கு. ஆமாங்க மேம்.
டவுன் ஹால் பக்கத்தில் வந்து நம்ம கலையரங்கை வந்து பிரம்மாண்டமாக நம்ம மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் வந்து நம்ம காட்பாடி அமைச்சர் வந்து விரைவில் வந்து மிக சிறப்பாகவும் வேலூர் சட்டமன்ற உறுப்பினரும் அந்த கோரிக்கையை ஏற்று மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் பிரம் மிக பிரம்மாண்டமாக அதை சீர் செய்து தர வேண்டும் என்று இந்த தேர்தல் அறிக்கையில் அவங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அதை சரி செய்யலாம்.
Next வந்து best building award goes to Maria Housing and Super City Developers.
Inigo
Inigo
Inigo Lancy அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
Missus
The Best Builder Award goes to Inigo Lancy of two thousand three Mariya Housing and Super City Developers, Vellore Sathuvachari.
Inigo Lancy.
வணக்கம், நான் J Inigo Lancy, Maria housing and super சிட்டியோட ப்ரொப்ரேட்டர்னா. இந்த ஃபீல்டில் வந்து நாங்கள் ஃபிஃப்டீன் இயர்ஸாக இருந்துகிட்ருக்குறோம். பியூர்லி இது வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கம்பெனி. ஸோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நீட்ஸாக நீங்கள் எது வேணாலுமே எங்களை நீங்கள் அப்ரோச் பண்ணிக்கலாம். ஒரு பில்டிங் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னு சொன்னீங்கன்னா ஏ டு இசட் நீங்கள் லேண்டு மட்டும்தான் நீங்கள் கொடுப்பீங்க. கீ வந்து நாங்கள் உங்களுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணுற மாதிரி. ஃபுல் அண்ட் ஃபுல்லி பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி இயர்ஸாக மார்க்கெட்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. நான் ஒரு ஒரு டென் இயர்ஸ்க்கு மேலே வந்து பேங்கிங் பேங்கிங் அண்ட் இன்சூரன்ஸ் இண்டஸ்ட்ரியில தான் இருந்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் எதுக்கு இதில் ஷிஃப்ட் ஆனேன்னு சொன்னேன் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா, இப்போ மனிதனுடைய அத்தியாவசிய தேவை வந்து உணவு, உடை, உறைவிடம் தான். அது உறைவிடம் மட்டுமே தான் இப்போ இருக்கிற மனிதனுக்கு வந்து ஒரு முக்கியமான தேவையாக இருந்துட்டு இருக்குது. ஸ்பெஷலாக இந்த வேலூரை பொறுத்த வரைக்கும் சொந்த வீடு இருக்கிறவங்க நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா முப்பது பர்சன்டேஜ் மக்களுக்கு மட்டுமே தான் ஓன் ஹவுசஸ் இருந்துட்டு இருக்குது. செவன்டி பர்சன்டேஜ் பாப்புலேஷன் வந்து இப்போவுமே வந்து ரெண்டட் ஹவுசஸ்ல தான் இருந்துட்டு இருக்காங்க. இந்த செவன்டி பர்சன்டேஜ் மக்கள்ல வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரைக்கும் லேண்ட் வச்சிருக்கிறாங்க. அடுத்த கட்டத்துக்கு அவங்களால போக முடியாத ஒரு இது இருக்கு. ஸோ உங்களுக்கு இன்கேஸ் பேங்க் லோன் உங்களுக்கு ஓகே ஆகலைன்னா கூட உங்களுக்கு பே பண்றது கெப்பாசிட்டி இருக்குன்னா லோனும் நாங்களே உங்களுக்கு சாங்ஷன் பண்ணி கொடுத்து ப்ளஸ் வந்து உங்களுக்கு நாங்கள் ஹவுசிங்கும் பண்ணி கொடுக்குறோம். ஸோ அந்த மூணாவது மனிதனுடைய தேவையான உறைவிடத்தை தான் நான் வந்து தேர்ந்தெடுத்திருக்கிறோம். அதுதான் மரியா ஹவுசிங். இப்போ மரியா ஹவுசிங் உள்ளாடி நீங்கள் வந்துட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா உங்களோட பிளான் அப்ரூவல்லேருந்து up to key hand over வரைக்கும் அந்த எல்லாமே நாங்களே உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம். நான் சொசைட்டிக்கு வந்து ஒரு சின்ன என்னோட சைட்லேருந்து ஒரு சின்ன ஆப்ளிகேஷன்ஸ் நீங்கள் அட்வைஸ்னா கூட நீங்கள் இதை எடுத்துக்கலாம். ஒரு வீடுன்னு சொல்றது வந்து மூணு தலைமுறை அந்த வீட்டில் இருக்கும். நியர்லி ஒரு தொண்ணூறு வருஷம் நம்மளுடைய சந்நிதி வந்து அந்த வீட்டில் இருக்கக்கூடியது. யாரோ ஒருத்தங்க கட்டின வீட்டில் உங்களுடைய பரம்பரை இருக்கிறது வந்து உங்களுக்கு ஓகேயா? இல்லை அது கிறிஸ்டியனா இருந்தாலும் சரி, முஸ்லீமா இருந்தாலும் சரி, ஹிந்துஸா இருந்தாலும் சரி, நம்மளுக்குன்னு ஒரு கலாச்சாரம் இருக்கு. யாரோ ஒருத்தங்க அவங்க இஷ்டத்துக்கு கட்டின வீட்டில் தான் நீங்க இருந்துட்டு இருப்பீங்க. ஸோ நான் என்ன சொல்றேன்னா, நீங்க வீடு வாங்கிட்டு ஒரு ஒரு இவ்வளோ நாள் வெயிட் பண்ணாம ஒரு six months to nine months wait பண்ணி உங்களுக்கு ஒரு வீடு கட்டினாதான் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இவ்வளோ பேர் இந்த இந்த ஃபீல்டில் இருக்கக்கூடிய டைம்ல வந்து ஜெயஸ்ரீ மேம் என்ன நாமினேட் பண்ணணும்னு சொல்றது வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. மோர் அண்ட் மோர் இன்னும் வந்து நமக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து ஜாஸ்தியாக இருக்குது. ஏன்னா அவங்க ஒரு நைன் ப்ளஸ் இயர்ஸ் பத்தாவது வருஷத்துல வந்து எடுக்கிறாங்க. ஒரு பத்து வருஷமா வந்து இந்த ஃபீல்டுக்குள்ளாடி இருக்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். மெயில் டாமினேட்டட் ஃபீல்டுன்னு சொல்லுவாங்க அவங்க இருக்கக்கூடியது. ஸோ அதில் அவங்க ஒரு லேடியாக இருந்து நைன் இயர்ஸாக சர்வே பண்ணி இப்போ டென்த் இயருக்குள்ளாடி போகக்கூடிய டைம்ல ஸோ நம்ம கம்பெனியை வந்து அவங்க சஜஸ்ட் பண்ணுறாங்கன்னு சொன்னாங்கன்னா மோர் அண்ட் மோர் நமக்கு வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி ஜாஸ்தி ஆகுது. நம்மளுடைய எல்லைகளை இனியும் விரிவாக்கணும். இது வந்து தமிழ்நாட்டுக்குள்ளாடியே நிற்கக்கூடாது, இதை தாண்டி நம்ம வந்து வெளி மாநிலங்களுக்கு போகணும்.
நம்மளை பற்றி இனியும் நிறைய பேருக்கு தெரியணும்னு ஒரு ஒரு சமூக இதுவும் நம்மளுக்கு வந்து ஜாஸ்தியாகிட்டு இருக்குது. ஸோ இந்த இடத்துக்கு என்ன நாமினேட் பண்ணுறதுக்கு கேஎஃப்டி டீமுக்கு நான் thanks சொல்லிக்கிறேன். Thank you K F T team, thank you K F T awards, thank you so much.
ஒரு ஒரு அவார்டுக்கும் கைத்தட்டல் கேட்கணும்னு இல்லை, கொடுக்கலாம். இவங்கெல்லாம் மிக கடுமையாக உழைக்கும் பெண்மணிகள். நாங்கள் இந்த அவார்டை கொடுக்கறதுக்கு பெருமிதம் கொள்கிறோம். எம்டி ஆஃப் சூப்பர் சிட்டி, கைத்தட்டலாமே.
மனோச்சந்தர் இருக்காங்களா? மனோச்சந்தர் அதானே.
அம்மா, இப்ப காஞ்சிபுரமே வேலூருக்கு வருது.
இனி பட்டுச்சேலை வாங்க காஞ்சிபுரமோ ஆரணியோ போற நேரம் மிச்சம், செலவும் மிச்சம்.
தறி விலைக்கு நம்ம ஊர்லயே கிடைக்கிறதால பணமும் மிச்சம்னு சொல்லு.
கோட்டை மாநகரில் பட்டுக்கோர் அரண்மனை Jaivan silks and sarees, Vellore Rajiv Gandhi நகரில், opposite to circuit house, Vellore. Jaivan silks and sarees, Vellore Rajiv Gandhi நகரில், opposite to circuit house, Vellore.
Mariya housing வழங்கும் சூப்பர் சிட்டி வேலூர். எங்களிடம் அனைத்து விதமான அழகிய வீடுகள் மற்றும் வில்லாக்கள் தரமாகவும் உறுதியாகவும் உங்கள் மனம் விரும்பும் வகையில் கட்டித்தரப்படும். அழகிரி நகர், அலமேலு மங்காபுரம், சத்துவாச்சாரி, வேலூர்.
உங்களால மாசம் பதினஞ்சாயிரம் ரூபாய் இஎம்ஐ கட்ட முடியும்னா வெள்ளூர்ல உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஹவுஸ் பில்ட் பண்ணி தர நாங்க ரெடியா இருக்கோம். இந்த மாதிரி உங்களுக்கு வீடு கட்ட ஐடியா இருந்துச்சுன்னா கண்டிப்பா எங்களை காண்டாக்ட் பண்ணலாம்.